ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணாமலை வந்துட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. சைன் பண்ணுறாங்க மனோஜுக்காக. அப்போன்னு பார்த்து மீனா வந்து தும்பிடுறாங்க. அதை பார்த்த உடனேயே விஜயா வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக தேவையில்லாமல் இப்போது இவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அவள் என்ன வேணும்னா செஞ்சால் ஏதோ தெரியாமல் வந்தது, அதுக்காக இவ்வளோ ஓவராக அவளை பேசுறதுல எனக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்களுக்கு என்ன நான் சைன் பண்ணும் அவ்வளோதானே, நான் சைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அண்ணாமலை வந்து தனியாக உட்காந்துட்டு ரூமில் சைன் பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சு அப்பா மாதிரி சைன் பண்ணிட்டா போதும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து பேங்க்கில் லோன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லாவே சைன் பண்ண கற்றுக்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேங்க்குக்கு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுக்கு வந்து சந்தேகம் வருது, இந்த குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை வரப்போகுது, ஆனால் இது என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது அப்பனை பார்த்துட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க, டேய் என்ன பண்ணுவியோ இது பண்ணுவியோ தெரியாது, இப்போ தான் உனக்கு லோன் கிடைக்கிறதுக்கு அப்பா சைன் பண்ணி கொடுத்துட்டாரு இல்லை, இப்போ நீ ஒன்றே ஒன்று எனக்காக பண்ணு, நீ எப்படி ஆச்சு அந்த லோனை மட்டும் வாங்கிடு, சீக்கிரமாக கடனெல்லாம் கழிச்சிடணும்டா அப்படின்றாங்க. அம்மா நீ கவலையே படாத, சீக்கிரமாக நான் எல்லா கடனும் கழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம ரோகிணியும். கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மனோஜும். அதுக்கப்புறம் சிந்தாமணி ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாயிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடித்த வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் ட்விஸ்ட் நடக்கும்.